வணக்கம், இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விரைவில் விடுவிப்பு. அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட ஜனாதிபதி நிதியம் தற்போது சரியான திசையில் பயணிக்கிறது, பிரதமர் தெரிவிப்பு. குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வுப் பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். இனப்படுகொலைக்கு ஜேவிபியும் பங்காளிகளே, பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் கருத்துக்கு சுகாஸ் கண்டனம். இலங்கையில் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை எனும் கருத்துக்கு தமிழர் பகுதியில் கடும் கண்டனம். தலை கை கால்களின்றி கரையொதுங்கிய சடலம். தொடர்வன விரிவான செய்திகள். மூன்றாம் நாடுகள் வழியாக இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஆயிரம் வாகனங்களுக்கு ஏற்பட்டுள்ள தேக்க நிலையை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நிதி அமைச்சகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி திணைக்களம், சுங்க திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் பிரதிநிதிகள் இந்த வாரம் இது தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பார்கள். முன்னதாக குறைந்த வரிகளை செலுத்தும் முயற்சியில் எல்லை தாண்டிய கடன் கடிதங்கள் மூலம் இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் குறித்த வாகனங்கள் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக துறைமுகத்திலேயே உள்ளன. இதனை அடுத்து குறித்த வாகனங்களை அவற்றின் சொந்த நாட்டிற்கு மீண்டும் ஏற்றுமதி செய்வதே ஆரம்ப திட்டமாக இருந்தது. எனினும் அது உலக வர்த்தக அமைப்பு மற்றும் சுங்க திணைக்களத்துக்கு இடையிலான மதிப்பீட்டு ஒப்பந்தத்தை மீறுவதாக இருந்ததால் இந்த நடவடிக்கை கைவிடப்பட்டது. இந்த நிலையில் ஆறு இறக்குமதியாளர்கள் தங்கள் வாகனங்களை விடுவிக்க மாவட்ட நீதிமன்றத்திடம் நிவாரணம் கோரியுள்ளனர். இந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி அன்று வாகன இறக்குமதி தளர்த்தப்பட்டதிலிருந்து சுமார் இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி ஐநூறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதில் உந்துருளிகளும் அடங்கும். இந்த இறக்குமதிகளின் மொத்த மதிப்பு முன்னூற்றி பதினான்கு பில்லியன் ரூபாய்கள் ஆகும். அதே நேரத்தில் வாகனங்களிலிருந்து கிடைத்த மொத்த வரி வருவாய் நானூற்றி நாற்பத்தி ஆறு தசம் எட்டு நான்கு பில்லியன்களாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியின் போது அதிகாரத்தில் இருந்த குழுக்களால் ஜனாதிபதி நிதியம் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாகவும் அதனை இந்த அரசாங்கத்தினால் சரியான திசைக்கு கொண்டுவர முடிந்தது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியம் நிறுவப்பட்டதற்கான உண்மையான நோக்கம் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுவதாகவும் தொலைதூர கிராமங்களில் வாழும் மக்களுக்கு வசதிகளை வழங்க ஜனாதிபதி நிதியம் தற்போது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மருத்துவ உதவிக்கு அப்பாற்பட்ட ஒரு திட்டத்தை செயற்படுத்த ஜனாதிபதி நிதியம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மாணவர்களின் கல்விக்கு உதவும் ஒரு திட்டத்தை செயற்படுத்துவதன் மூலம் அது அறிவு நிறைந்த ஒரு நல்ல எதிர்கால மனித வளத்தை உருவாக்க பங்களிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒரே கட்டமைப்பின் கீழ் இருக்கும் கல்வி முறைக்கு பதிலாக பல்வேறு துறைகளை பார்க்கும் மற்றும் திறந்த மனதை கொண்ட மனித வளத்தை உருவாக்க புதிய கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்த தயாராக இருப்பதாகவும் இது மாணவர்கள் தங்கள் கனவுகளை நனவாக்க உதவும் என்றும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் குறித்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டு வருகின்றது. அதனைத்தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்துக்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த போதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபிக்கும் இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்து கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. இதன்படி அவர் கூறிய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவருடைய கருத்து தொடர்பில் ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை எனும் பிரதி அமைச்சரின் கூற்றை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை எனவும் இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணைதான் தீர்வாக அமைய முடியும் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். மாரவில முதுகட்டுவ கடற்கரையில் தலை, கைகள் மற்றும் கால்கள் வெட்டப்பட்டு அடையாளம் தெரியாத நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். உடலில் தலை, கைகள் மற்றும் கால்கள் எதுவுமின்றி நீல நிற காய்ச்சட்டையுடன் உடலின் ஒரு பகுதி மட்டுமே எஞ்சியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த உடல் ஒரு ஆணுடையதாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.